omshanti. BK Suraj Bhai அவர்களின் தாரணை வகுப்பு, நவம்பர் 24, 2024. ஒரு யோகியால் சூழலை சக்தி வாய்ந்ததாக மாற்ற முடியும். நல்லதொரு சூழலை உருவாக்க முடியும். நாம் அனைவரும் யோகிகளாவோம். நமது நாலாபுறங்களிலும் உள்ள சூழலை நமக்கேற்றாற் போல நாம் மாற்றிவிட வேண்டும். நாம் விரும்பியவாறு அமைதியின் அதிர்வலைகளை நாலாபுறங்களிலும் பரப்புவோம். அனைவரையும் அமைதிப்படுத்தி விடுவோம். அல்லது தூய்மைத்தன்மையின் அதிர்வலைகளை பரப்பி அனைவருக்கும் தூய்மையாக வேண்டும் என்ற எண்ணத்தை உருவாக்குவோம். மேலும் நாம் விரும்பினால் சக்தி வாய்ந்த அதிர்வலைகளை பரவச் செய்து அநேக ஆத்மாக்களை துக்கத்திலிருந்து விடுவிக்க முடியும். மக்களை பதற்றத்திலிருந்து காப்பாற்ற முடியும். வாழ்க்கையை வாழ்வதற்கான சக்திகளை அவர்களுக்கு வழங்க முடியும். அவர்களை பயமற்றவர்களாக ஆக்க முடியும். இப்படிப்பட்ட மிகப்பெரிய சேவையினை பாபா நமது தோள்களில் வைத்திருக்கின்றார். நீ நாலாபுறங்களிலும் உள்ள சூழலை சக்தி வாய்ந்ததாக ஆக்குவாய் என்று நம்மிடம் பாபா பொறுப்பை ஒப்படைத்திருக்கிறார். அவ்வாறு நாம் உருவாக்கினோமானால் தேவகுலத்தின் ஆத்மாக்கள் கவர்ந்து இழுக்கப்பட்டு வருவார்கள். மேலும் வீடு செல்வதற்கு முன்னால் அனைத்து ஆத்மா தூய்மையாக வேண்டும் என்பதால் மற்ற தர்மத்தை சார்ந்த ஆத்மாக்களுக்கும் தூய்மையாகுவதற்கான எண்ணம் தோன்றும். நாம் அனைவரும் ஆன்மீக புரட்சியின் மூலமாக இவ்வுலகில் தூய்மைத்தன்மையின் அலையை பரப்ப வேண்டும். அப்படி ஒரு காலம் வரும், இவ்வுலகின் ஒவ்வொரு மனிதரும் தூய்மையாக விரும்புவார். இந்த விகாரங்கள்தான் நமது துக்கங்களுக்கான காரணம். இவைதான் நம்மை வீழ்ச்சிக்கு தள்ளின என்பதை அவர்கள் உணரும்போது அவர்கள் அவசியம் தூய்மையாக விரும்புவார்கள். எனவே நாலாபுறங்களிலும் தூய அதிர்வலைகளை நாம் பரவச் செய்ய வேண்டியது மிக அவசியமானதாகும். நீங்கள் ஏதோ அலுவலகத்தில் வேலை செய்கிறீர்கள், அல்லது உங்களது வியாபாரத்தை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள், அல்லது உங்களது குடும்ப சூழலில் இருக்கிறீர்கள், ஏதோ குழுவில் இருக்கிறீர்கள் என்றால் இங்கே நாலா புறங்களிலும் உள்ள சூழல் சரியில்லை, இங்கிருக்கும் மனிதர்கள் மிகுந்த மோசமானவர்களாக இருக்கிறார்கள் என்று ஒருபோதும் புகார் கூற வேண்டாம். எங்கும் எதிர்மறைத்தன்மை இருக்கிறது, தமோ பிரதான தன்மை இருக்கிறது என்று கூற வேண்டாம். அவை அவ்வாறுதான் இருக்கின்றன. கலியுகத்தில் தமோ பிரதான தன்மை இல்லை என்றால் சதோ பிரதானமாகவா இருக்கும்? நாமோ கலங்கரை விளக்காவோம். கலங்கரை விளக்கு என்னை சுற்றி நாலாபுறங்களிலும் இருட்டாக இருக்கிறது என்று கூறுமா? இருட்டை விளக்குவதுதான் விளக்கின் கடமையாகும்.
அலுவலகத்தில் இருக்கும்போது பயிற்சி செய்யுங்கள். என்னிடமிருந்து நாலாபுறங்களிலும் தூய ஒளிக்கதிர்கள் இந்த முழு அலுவலகத்திலும் பரவி கொண்டிருக்கின்றன. நான் தூய்மைத்தன்மையின் சூரியனாவேன். எங்கு எனது பார்வைப்பட்டாலும் அங்கே தூய சக்தி கிரணங்களால் சார்ஜ் ஆகிக் கொண்டிருக்கின்றன. மிக நல்ல அனுபவம் ஏற்படும். சிறிது நாட்கள் செய்தால் கூட நல்ல பலனை நீங்கள் பார்க்கலாம். உங்களை சுற்றி நாலாபுறங்களிலும் துக்கம் இருக்கிறது என்றால் அமைதி கடலான தந்தையிடமிருந்து அமைதியின் கிரணங்களை கிரகித்து கொண்டு நாலாபுறங்களிலும் பரவச் செய்யுங்கள். உங்களது வீட்டில் அமைதியற்ற தன்மையின் சூழல் நிலவுகிறது, மகிழ்ச்சி இல்லை என்றால் அமைதியின் அதிர்வலைகளை 21 நாட்களுக்கு பரவச் செய்து பாருங்கள். அதன் மூலம் உங்களது குடும்ப சூழல் அன்பு நிறைந்ததாகவும் அமைதி நிறைந்ததாகவும் மாறிவிட்டதை நீங்கள் அனுபவம் செய்வீர்கள். நமது உள்ளுணர்வுதான் நம்மை சுற்றியுள்ள வாயுமண்டலத்தை கட்டமைக்கிறது. எனவே அனைவரும் ஆத்மாக்கள் என்ற உள்ளுணர்வில் நிலைத்திருங்கள். அனைவருமே தேவகுலத்தின் ஆத்மாக்கள். அனைவருமே மூல ரூபத்தில் தூய்மையானவர்கள். இப்படிப்பட்ட உள்ளுணர்வையும் பார்வையையும் நீங்கள் உருவாக்கினீர்களானால் நாலாபுறங்களிலும் சக்தி வாய்ந்த சூழல் உருவாகிவிடும். எனவே இன்று நாம் முழு நாளும் நம்மை சுற்றி தூய வாயுமண்டலத்தை உருவாக்குவோம். நான் தூய்மைத்தன்மையின் தேவியாவேன், தூய்மைத்தன்மையின் ஃபரிஷ்தா ஆவேன், அல்லது தூய்மைத்தன்மையின் சூரியனாவேன். மேலும் பரந்தாமத்தில் தூய்மைத்தன்மையின் கடலான தந்தை இருக்கின்றார். அவரது தூய ஒளிக்கிரணங்கள் என் மீது பொழிந்து கொண்டிருக்கின்றன. சிறிது நேரம் இதை நன்றாக உணர்ந்து பார்ப்போம். பின்னர் என்னிலிருந்து நாலாபுறங்களிலும் பரவுகின்றன. இன்று ஒவ்வொரு மணி நேரத்திற்கும் ஒரு முறை நன்றாக இதனை அனுபவம் செய்யுங்கள். உங்களை சுற்றி உள்ள நாலாபுறங்களிலும் நல்ல அதிர்வலைகள் பரவுவதை உங்களால் உணர முடியும். அது அங்கே உள்ள மனிதர்கள் மீது நல்லதொரு தாக்கத்தை ஏற்படுத்தும். omshanti.